இன்னைக்கு வந்து கத்திரிக்காய் தேங்காய் பால் குழம்பு பண்ண போகிறேன்.
கத்திரிக்காய் தேங்காய் பால், ஓகே, நைஸ்.
ஆமாம், அது வந்து ஒரு வேறு வேர்ஷன் ஆஃப் வத்த குழம்புன்னு சொல்ல முடியாது, பட் ஸ்லை அது ஒரு குழம்பு.
Okay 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 okay.
இதை கத்திரிக்காய் கார குழம்புன்னு கூட சொல்லலாம். ஒரு மண் சட்டியில் நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கத்திரிக்காயை நாலாக கீரல் போட்டு ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வதக்கி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக அதே எண்ணெயில் வெந்தயம், ஜீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதங்கினதும் தக்காளி, தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா வதங்கினதும் வதக்கின கத்திரிக்காய், தனி மிளகாய்த்தூள், கொத்தமல்லித்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், புளித்தண்ணி, தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு உப்பு ஆட் பண்ணி இதை நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. கடைசியாக தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா கத்திரிக்காய் தேங்காய் பால் குழம்பு ரெடி. இது போல் ரெசிபிலாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு வீடியோ சேவ் பண்ணிக்கோங்க.